விநேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள். குரு பற்றி பார்த்தீங்கன்னா குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார். அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கூட அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார். குருவை பொறுத்தவரையிலும் நன்மைகளை மட்டுமே செய்வார். சரி, குருவிற்கு பார்த்தாலேயானால் எல்லா கிரகங்களுக்கும் சமசப்தம பார்வைகள் இருக்குது. ஆனால் குருவுக்கு பார்த்தால்னா அதை விட அதிகமாக 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் இருக்குது. அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை 5, 7, 9 அப்படின்னு 3 இடத்துல வந்து உழருது. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 5ஆம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தாலேயானால் அந்த 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம், குழந்தை பிராப்தி நல்லபடியாக இருக்கும், சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு, புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும், அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு, மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சப்தமத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது 7ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலேயானால் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அதை தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெருகும். ஏன்னா குருவை பொறுத்தவரையிலும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க, அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க. அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும். அதாவது 10ஆம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர 7ஆம் இடத்துல குரு இருந்து 7ஆம் இடத்தை பார்த்தாலோ அதை 7ஆம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த குருவுக்கு வந்து 9ஆம் பார்வை என்ன செய்யும்? குருவுக்கு 9ஆம் பார்வையின் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு. குரு 11ஆம் வீட்டையே பார்க்கக்கூடிய நிலைமை வந்ததே ஆனால், அதாவது அவர் 11ஆம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய, ஏன்னா லாபஸ்தானத்தை தன காரகனே பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அவர் வந்து நல்ல, அதாவது ராசியிலேயே லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருந்தாரேயானால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார். அது தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், தீர்க்கமான சிந்தனைகள் அமையும், ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார். அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த குரு ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார்? இப்போ அதிசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக சாரம் என்றால் அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம். இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது, அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு 4 5 அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ பார்த்தோம்னா குருவுக்கு 4ஆம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது. அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும். அதற்கு பிறகு ஒரே மாதத்தில், அதாவது பார்த்தோம்னா 18/11/2025 அப்போ பார்த்தேனால் குரு அதிசாரமான குரு புரட்டாசி அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார். ஏன்னா 5ஆம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துலேருந்து, அதாவது 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்று ஒன்றா மூவ் ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட 17/3/2026 அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார். அதற்கப்புறம் வந்து ரெகுலராக போகிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார். அது வந்து மே மாதத்தில் வருது. இப்போது அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம், அதாவது 8/10/2025 18/11/2025 வரலும் அதிசாரமாறார். 18/11 பார்த்தேனால் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் வக்ரகதி ஆகி அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசிக்கு புனர்பூசம் 3ஆம் பாதத்துக்கு 21/12/2025 போகிறார். அதற்கு பிறகு புனர்பூசம் 2, புனர்பூசம் 1 இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது. அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா 17/3/2026. இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்றதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார். ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் தொழிலில், பண விருத்தியில், அதை தவிர கர்ப்பஸ்திரிகள் அதாவது குழந்தை பிராப்தியில், தந்தையின் வருமானத்தில், தந்தையினுடைய உடல் நலத்தில், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய, வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களில் இது எல்லாத்துலேயுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார். சரி, இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தாலே ஆனால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, குருவை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார், தென்முக கடவுளாக இருப்பார். தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிடுவாங்க. ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அது தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு, எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, நெய் விட்டு விளக்கு ஏற்றிட்டு வர்றது, இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும். சரி, இந்த குருவிற்கு உண்டான மற்றுமொரு எளிய முறை அப்படின்னு சொல்ல போனால் குரு காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 3 தடவையாவது சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிசார மற்றும் வக்கர பெயர்ச்சி என்னென்ன மாறுதல்களை தரும்ன்றதை பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. சனி உங்கள் ராசிக்கு வக்கரகதியில் 2ஆம் இடத்துல இருக்கார். பாத சனி போயின்னு இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தாலேனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். என்ன ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு 6ஆம் இடத்துல இவ்வளவு நாளாக இருந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றார். பெரிய விசேஷம். 7ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் அதிசாரம் பெற்று வக்கரம் பெடுத்து 7ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உடல் நலத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திருமண பாக்கியம் உண்டு. திருமணத்திற்கு பொருத்தம் பார்த்துருக்கிறவங்களாம் இப்போ கல்யாணத்துக்கு பார்த்தோம்னா கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் நிறைவேறும். எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு தொய்வு இருந்துட்டு இருக்கும். இவ்வளோ நாள் வந்து முடிக்கலாமா வேண்டாமா, முடியுமா முடியாதா, அந்த மாதிரி யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்திரமான உங்களுக்கு ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா குருவின் பார்வை ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். என்ன சார் இது குருவின் பார்வைன்னு சொல்கிறீங்க, ஆனால் அவர் வந்து வக்கரகதியோ அதிசாரகதியோ இருக்கார் சார். அவர் எந்த கதியில் இருந்தாலும் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய சுபத்தை கொடுக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 8/10/2025 21/12/2025 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் பார்த்தோம்னா 8/10லேருந்து 17/11/2025 வரலும் அதிசாரமும், அதற்கு பிறகு வக்கரகதியும் அடைகிறார். ஆனால் கடக ராசியிலேயே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து 11ஆம் வீட்டை பார்க்குறார். அதாவது 11ஆம் வீடு உங்களுடைய ராசி, அதை தவிர உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம். இந்த 3 இடத்தையும் பார்க்குறார் அவர். அதனால் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் அதீத லாபம், மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா எடுத்த காரியங்கள், நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு புதுசாக வந்து பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அரசாங்கத்தின் மூலியமாக அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ரிவார்டு கிடைக்கிறது. இல்லை ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இல்லைன்னா சீனியர் மேனேஜர்ஸ் இல்லைன்னா சீனியர் பீப்புள்கிட்டேருந்து உங்களுக்கு வந்து அவார்டு வரும். இல்லை உங்களுக்கு வந்து அப்ரிசியேஷன் வரும். அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது. 21/12/2025 உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா திருப்பியும் 6ஆம் இடம் போகிறார். என்ன சார் 6ஆம் இடம் திருப்பியும் போயிடுறாருன்னா வக்கரகதியில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் ஏற்றம் நிச்சயமாக இருக்கக்கூடும். கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, அந்த கடன் மூலியமாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. 6ஆம் இடத்துல இருக்கும்பொழுது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசி தீர்த்துருவீங்க. உங்களுடைய பேச்சு திறமை மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுடைய பேச்சு திறமையின் மூலியமாக எல்லாரையுமே பேச்சினால் கவுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதை தவிர வந்து பேச்சின் மூலியமாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் சாதகமாக ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடம் 3 இடத்தையும் பார்க்கறதுனால தொழிலில் வந்து மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும், மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் புதிய மாற்றங்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்தை பார்க்குறார், நல்ல சயன தூக்கம் வரும், நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேச்சு திறனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய, அதாவது வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பணம் வந்து அப்படியே தேன் வந்து கொட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தேன் மேலிருந்து கீழே கொட்டுற மாதிரி ஒரு பிசுறு இல்லாமல் கொட்டக்கூடிய எண்ணெய் மாதிரியோ தேன் மாதிரியோ கொட்டிகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அளவுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்களேயானால் மூத்த சகோதரர்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே லாபத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுடைய உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால தீர்க்கமான சிந்தனையும் எடுத்த காரியங்களில் வெற்றியும் எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுடைய இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய, நல்ல ஒரு பிரச்சனைகள் இல்லாத ஒரு இது பிரச்சனை, வலுவான ஒரு பாண்டிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எழுத்து துறையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கணினி துறை, அதை தவிர வந்து இந்த தேங்காய் வியாபாரம் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த இது ஐஸ்கிரீம் விற்கிறவங்க, அதை தவிர வந்து அந்த கம்ப்ரஸ்டு ஃபுட்ஸ் விற்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆயில், கம்ப்ரஸ்டு ஆயில், தேங்காய் எண்ணெய் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் போகும்போது பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு, அது ஒரு நல்ல ஒரு சுபக்கடனாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு, சுப செலவுகள் அதிகமாக இருக்கும், நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சிலையும் நல்ல இது ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, பேச்சின் மூலியமாக எல்லா விதமான விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர வந்து படிப்பதற்காக வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை அப்படின்னா திருச்செந்தூர் போயிட்டு வாங்கும். அதாவது போய் இந்த திருச்செந்தூரில் போனீங்கன்னா இந்த முருகக் கடவுளையும் சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேதா குரு அப்படின்னு இருக்கார். அந்த மேதா குருவை போய் சேவிச்சுட்டு வாங்கும். ஏன்னா அவர் வந்து கூர்மத்துக்கு மேலே உட்கார்ந்துன்னு இருக்கிறதாகவும் 8 தலை நாகத்தினுடையும் 8 கஜங்களுடையும் உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் அவர் வந்து ஒரு இந்த எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இருக்கக்கூடிய குரு பகவான். அதனால் அந்த குரு பகவானை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக விலகும். கும்பராசிக்காரர்கள் அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி, ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் வக்கரகதியிலேயே இருக்கார். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் இவ்வளவு நாளாக இருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். அதிசாரம் பெற்று போகக்கூடிய காலகட்டம். பிறகு வக்கரகதியும் அடைகிறார். 8/10/2025 பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அதிசாரம் பெற்று 17/11/2025 வரலும் இருக்கார். அதற்கு பிறகு வக்கரகதியாகி 6ஆம் இடத்துலையே கடகத்தில் இருக்கார் 21/12/2025 வரலும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக குரு பார்வை இருந்ததுனால மன அழுத்தம் இல்லாமல் இருந்தது. ராசியிலேயே சனி இருக்கிறதுனால மன அழுத்தம் இருக்கும். டிப்ரெஷன் மைண்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தீங்களேயானால் 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடம் இந்த 3 இடத்தையும் குரு பார்க்குறார். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்க்கக்கூடிய அளவிற்கு கொண்டு போய் கோர்ட்டு வழக்கு அது எல்லாமே வந்து சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். அது தவிர தொழிலில் பார்த்தாலேயானால் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய வேலையில் மாற்றங்கள் வரும். மாற்றங்கள் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஏற்றமாக இருக்கும். அது தவிர செய்யக்கூடிய வேலையில் வந்து மாற்றங்கள் இருக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஃபினான்ஷியல் அட்வான்டேஜை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது இங்கே இவ்வளோ நாளாக பைசா வாங்கிட்டு இருந்ததை விட அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தோம்னா எடுத்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். தூக்கம் நல்லபடியாக இருக்கும். அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கறதுனால அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியதுனால நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். தனஸ்தானாதிபதி தனஸ்தான அதிபதியும் குருவே, தனகாரகனும் அவரே, அவரே தன் வீட்டை பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பணவரவுக்கு பிரச்சனையே இருக்காது. எப்போவுமே பணம் வந்துட்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் ஒரு நல்ல நளினம் தெரியும். பேச்சின் மூலியமாக அடுத்தவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக தவிர குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா அதாவது 8/10 21/12/2025 வரலும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதற்கு பிறகு திருப்பியும் வக்கரகதியிலேயே அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறார். 5ஆம் இடத்துல வக்கரகதியில் போனால் எப்படி இருக்கும் சார் அப்படின்னா புகழ் அந்தஸ்துக்கு சற்று கலங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்தை பார்க்குறார், 11ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய ராசியும் பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குறார். இதன் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்த்தோம்னா எந்த ஒரு யூனிவர்சிட்டி ட்ரை பண்ணுறாலோ அந்த இது கிடைக்காம அதுக்கு அடுத்த ரேங்கிங்கோ அதுக்கு அடுத்த ரேங்கிங்கோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஆதாயம் வரும். மூத்த சகோதரர்கள் கூட இவ்வளோ நாள் லிட்டிகேஷன் ஏதாவது இருந்ததே ஆனால், அதாவது பண பரிவர்த்தனையில் நிச்சயமாக அது நல்லபடியாக தீரக்கூடிய வாய்ப்புகள், அது உங்களுக்கு சாதகமாக முடியும். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். உடல் நலத்தில் நிச்சயமாக ஏற்றம் இருக்கும். ஏன்னா சனி வக்கரம் 17ஆம் தேதி முடிஞ்சுடுறது. 17/11/2025 முடிஞ்சுடுறது. அதனால் குரு வக்கரமாக இருந்து சனியை பார்த்தாலும் நிச்சயமாக உடல் நலத்தில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு, தீர்க்கமான சிந்தனை, எடுத்த முடிவுகளில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். முதல்ல ஒரு 2 மாதம் பார்த்தாலேயானால் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வெளியில் வந்து பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கும், பேச்சின் மூலியமாக எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மன அமைதி சற்று கூட இருக்கக்கூடும். இருந்தாலும் மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா தனித்த சனி ராசியிலேயே வக்கரகதியில் இருக்கிறதுனாலையும் ராகுவோடு இருக்கிறதுனாலையும் அதீதமான ஆசைகள் வந்து மனசில் கவ்விக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா வெளிநாட்டு முதலீடுகள் வரும், வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இப்போ செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 21/12க்கு மேலே மிதுனத்திலேயே வந்து வக்கரகதியில் வரும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தீர்க்கமான சிந்தனை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் ஓரளவுக்கு சரியில்லை அப்படின்னா நீங்கள் ஈரோடு மாவட்டம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்துக்கு போங்க. அங்கே அதியமான் கோட்டை என்ற ஒரு இடத்துல கால பைரவரை போய் சேவிங்க. என்ன சார் இது, எல்லாருமே வந்து கால பைரவரை வந்து சனி பகவானுக்கு தானே சொல்லுவாங்க, நீங்கள் மட்டும் என்ன சார் குரு வக்கரகதிக்கு சொல்கிறீங்க அப்படின்னா, சனி பகவானின் குருவாக சொல்லக்கூடியவர் கால பைரவர். அதனால் தேய்பிறை அஷ்டமிக்கு தேங்காய் உடைச்சு தேங்காய் எண்ணெயிலேயே பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றணும். உங்களுக்கு வந்த கஷ்டம், வரக்கூடிய கஷ்டம், எந்த கஷ்டமாக இருந்தாலும் சனி பகவானாலும் குரு பகவானாலும் எல்லாவித கஷ்டங்களும் நிச்சயமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மீனராசி அன்பர்களே, புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவரே குரு. உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்துல வர்றார். இதற்கு மேலே என்ன வேணும்? அதாவது 1 5 9ன்னு சொல்லக்கூடியது மகாலட்சுமி ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் 1ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலும், 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலும், 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலும், 9ஆம் அதிபதி 1ஆம் இடத்திலும் மாறி உட்கார்ந்திருந்தால் கூட மிகப்பெரிய யோகத்தை செய்வார். இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா ஏழரை சனி 12ஆம் இடத்துல இருந்தது, வேலை போயிருக்கும், அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும், செலவுகள் தேவையில்லாமல் இருந்திருக்கும், திடீர் திடீர்னு பண பிரச்சனைகள் வந்திருக்கும், மேலதிகாரிகளோட தகராறு இருந்திருக்கும், எது எடுத்தாலும் புதிய தொழிலை ஆரம்பிச்சிங்கன்னா அதில் லாஸ் இருந்திருக்கும், இருக்கும் இடத்த விட்டு ஓட வேண்டியதாக இருந்திருக்கும், வெளிநாடு வெளியூர் தப்பி செல்ல வேண்டியதாக இருந்திருக்கும். எல்லா விதமான பணத்தட்டுப்பாடுகள் எல்லாமே தொழிலில் ஏற்பட்டிருக்கும். வேலையில் பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் வந்து சேரும். அஞ்சாம் இடத்துல வந்து குரு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். என்ன சார் இது, அஞ்சாம் இடத்துல வந்தாலும் அவர் அதிசார வக்கரகதியில் இருக்கார் சார், அது எப்படி சார் இருக்கும் அப்படின்னாலும் குருவை பொறுத்தவரையிலும் சுபத்துவம் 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 மிகப்பெரிய வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் கவலைப்படவே தேவையில்லை. அவர் வந்தாருன்னா அவர் குருவின் பார்வையின் மூலமாக குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவார். அதனால் குருவின் பார்வை ஒன்றே போரும் எல்லா விதமான தோஷங்களையும் கஷ்டங்களையும் அகற்றக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சரி, இது அஞ்சாம் இடத்துல போய் குரு இருக்கக்கூடிய காலகட்டம் 8/10/2025 அதிசாரத்தில் 17/11/2025 வரலும் இருக்கார். அந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுக்கு உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம், தீர்க்கமான சிந்தனை. இவ்வளோ நாளாக முடிவெடுக்க முடியாமல் திணறன்னு இருப்பீங்க, இப்போ தீர்க்கமான சிந்தனை இருக்கும். குழந்தை பிராப்தி இருக்கும். ஏன்னா புத்திர காரகனே புத்திர ஸ்தானத்தில் போய் அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்றார். அதுக்கு மேலே ஒன்றும் தேவையே இல்லை. கண்டிப்பாக புத்திரபாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார், 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். 9, 11 உங்களுடைய ராசியும் பார்க்குறார். அதனால் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றமான காலம். நீங்கள் நினைத்த யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா தந்தையின் மூலியமாக பண வரவு, பணம் சப்போர்ட்டு, அதை தவிர ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 21/12/2025 பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு திருப்பியும் வக்கரகதியே 4ஆம் இடத்துல வர்றார். குரு பகவான் 4ஆம் இடத்துல வரும்போது தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். அதுவும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அலங்கார பொருட்கள், வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். குழந்தை பிராப்தி உண்டு. அது தவிர வந்து புதிய வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான சிந்தனை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு டிராவல் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு. தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் நல்ல உறக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 17/11 அப்போது சனி வக்கர நிவர்த்தி ஆகிடுறார். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏழரை சனியாக இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு வந்து எல்லா விதமான மாறுதல்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் வியாபாரத்தையும் தந்தையினுடைய வழியாக வரக்கூடிய இந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளியூர் போயிட்டு வர, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா 8ஆம் இடத்தையே குரு பார்க்கறதுனால போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, ஜாக்பாட் அடிக்கக்கூடிய, சடன் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைக்கும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். சுப செலவுகள் வரும். நல்லபடியாக சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி வக்கரமும் நிவர்த்தி ஆகிடும். அதனால் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றமும் மாறுதல்களும் வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் ஒருவேளை சரியில்லை அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிந்தவாடி அகரம், அதாவது காஞ்சிபுரம் அதிலிருந்து உங்களுக்கு வந்து அரக்கோணம் போகிற வழியில் பார்த்தோம்னா கோவிந்தவாடி அப்படின்னு அகரம் கோவிந்தவாடின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார். அந்த தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு மஞ்ச வஸ்திரம் கொடுத்துட்டு வாங்கோ. அதை தவிர ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. கதலி பழம், அதாவது மஞ்சள் கலர் கதலி பழம் வாங்கிட்டு போங்க, வாழைப்பழம் வாங்கிட்டு போங்க. அதை தவிர எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வாங்கிட்டு போங்க. மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொண்டு போய் தானம் கொடுங்க. நெய் ஒரு அரை பாட்டில் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுங்க. இது பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரும்.